புதுவையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்த்திடும் வகையில் காவல்துறை சார்பில் நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சாதாரண உடைகளில் பொதுமக்களுடன் பொதுமக்களாக கலந்து பணியில் ஈடுபடுவார்கள் என்று டிஐஜி சத்யசுந்தரம் கூறியுள்ளார். புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணிகள் குறித்து காவல்துறையின் ஆலோசனைக் கூட்டம் டிஐஜி அஜித்குமார் சிங்க்லா தலைமையில் சுப்ரீம் வீதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரம கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றதில் டிஐஜி சத்யசுந்தரம், சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி உட்பட காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் அதிகாரிகள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளது என்றும் கடற்கரை சாலை உட்பட நகரப்பகுதிகளில் அதிகப்படியான காவல்துறையினர் பணியில் இருப்பார்கள் என்றும் தெரிவித்தார். காவல்துறை கண்காணிப்புக்காக கடற்கரை சாலையில் பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் என்றும் நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலில் இறங்க யாருக்கும் அனுமதி இல்லை என்றும் தெரிவித்தார். நாளை பிற்பகல் முதல் கடற்கரை சாலை அமைந்துள்ள ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று கூறிய அவர், ஒயிட் டவுன் பகுதியை சுற்றிலும் பத்து வாகன நிறுத்தும் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை அங்கு நிறுத்திவிட்டு அரசு மூலம் இயக்கப்படும் இலவச பேருந்து மூலமாக கடற்கரை சாலை உட்பட ஒயிட் டவுன் பகுதிகளுக்கு வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் இதற்காக பிரத்யேகமாக முப்பது பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்த்திடும் வகையில் காவல்துறையில் நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் சாதாரண உடைகளில் பொதுமக்களுடன் பொதுமக்களாக கலந்து பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கடற்கரை சாலை மற்றும் ஒயிட் டவுன் பகுதியில் மட்டும் பிரத்யேகமாக எழுபது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அனைத்து எல்லைப் பகுதிகளிலும் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் ஓட்டல்கள் மற்றும் பார்கள் நள்ளிரவு ஒரு மணிக்கு மூட உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். இந்த புத்தாண்டை பாதுகாப்பாக கொண்டாட புதுச்சேரி காவல்துறையின் அனைத்து பிரிவும் ஒருங்கிணைந்து விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் செய்தியாளர்கள் மத்தியில் டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்தார்.
நம்ம ராக் பீச்னு சொல்லுவோம். அங்கே தான் மெயின் செலிப்ரேஷனு. ஆல்ரெடி நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டோடவும் நம்ம கோஆர்டினேட் பண்ணி P W D, municipality, tourism, fishery department எல்லாரும் கூட, எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டு எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி நம்ம ஒரு டென் கம்பார்ட்மெண்ட்டாக வந்து இந்த இடத்த நம்ம பிரித்து நம்ம பப்ளிக் அலோவ் பண்ணுவோம். எல்லாரையும் அலோவ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு தடவை ஆன்டி சபோட்டேஜ் செக் வந்து பண்ணிடுவோம். ஏதாவது எங்கேயாவது சந்தேகத்திற்கு இடமான ஏதாவது வெடிபொருள்களோ மற்ற ஏதாவது ப- அச்சுறுத்தல்கள் உள்ள ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு, once the place declare safe and secure, அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரையும் அலோவ் பண்ணுவோம். அது அலோவ் பண்ணுறதையும் நம்ம வந்து டிஎஃப்எம்டி மூலமாக தான் செக் பண்ணி தான், செக்கிங் ஃப்ரிஸ்கிங் பண்ணி ஹேண்ட்ஹெல்டு மெட்டல் டிடெக்டரில் செக் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே அலோவ் பண்ணுவோம்.
அந்த மாதிரி அலோவ் பண்ணும்போது உள்ளே வந்து அவங்க வந்து அந்தந்த ஸ்பேஸில் இருந்துக்கிட்டு அவங்க செலிப்ரேட் பண்ணலாம். நைட்டு பன்னெண்டு பன்னெண்டரை வரையும் அவங்க செலிப்ரேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்கள வந்து டிஸ்பர்சல் ஆக சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்படும். ஏன்னா புதுச்சேரிக்குள்ளேயும் வந்து மேக்ஸிமம் ஒன் ஓ கிளாக் வரையும் மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது பன்னெண்டரை மணிக்கு மேலே வந்து அவங்க வந்து ஒன்ஸ் டிஸ்பர்சல் ஆரம்பித்தாதான், ஏன்னா பன்னெண்டு மணிக்கு அவங்க செலிப்ரேட் பண்ணணும், பன்னெண்டரைக்கெல்லாம் அவங்க ஆரம்பித்தாதான் அப்போ வந்து ஒரு மணிக்குள்ளே வந்து அவங்களோட அந்த டிஸ்பர்சலை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து முடிக்க முடியும். அந்த மாதிரி எங்களோட அரேஞ்ச்மெண்ட்டு. எங்கள் கூட வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு சட்டம் ஒழுங்குல வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு மேன் பவர் வந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம் போலீஸ் பர்சனலில். அதில் ஹோம் கார்ட்ஸும் உண்டு, நம்ம ஐஆர்பிஎனும் உண்டு, ஆர்ம்டு போலீஸும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறநூறு டிராஃபிக்கில் மட்டும் அறநூறு காவல்துறை அலுவலர்கள் வந்து டிப்ளாய் பண்ணுறோம். அது மட்டும் அதோட சேர்த்து ஒரு நானூறு ஐநூறு வாலண்டியர்ஸும் என்சிசி என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸும். ஸோ போக்குவரத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே. ஸோ ரெண்டையும் சேர்த்திங்கன்னா எப்படி ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து நம்மளோட டிப்ளாய்மெண்ட்டு. நம்ம இதுக்கு வந்து இந்த தீவிரவாத அச்சுறுத்தல் இதை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து கமாண்டோஸ் இருக்காங்க. உமன் கமாண்டோஸும் நம்ம டிப்ளாய் பண்ணுறோம். அதுக்காக நம்ம வாட்ச் டவரு, இந்த சாண்ட்பேக் மோர்ச்சா இதெல்லாம் வச்சு நம்ம டிப்ளாய் பண்ணுவோம். அவங்க எந்தவித அச்சுறுத்தலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம ரூஃப் டாப்லேயும் நம்மளுடைய அரேஞ்ச்மெண்ட் அங்கே அந்த நைட் விஷன் டிவிஷன் வச்சு அவங்க வந்து வாட்ச் பண்ணுவாங்க. கடலுக்குள்ள யாரையும் வந்து நம்ம அனுமதிக்க கூடாது. இந்த வருஷம் எந்த இந்த மூழ்கி இறந்து போறவங்க யாரும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால நீங்க இப்பயே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிப்ளாய்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். லைஃப் கார்ட்ஸ் வந்து நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். டூரிசம் டிபார்ட்மெண்ட்டை சொல்லி ஃபிஷரிஸ்கிட்ட சொல்லி லைஃப் கார்ட்ஸ் வந்து எல்லா பீச்லையும் நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். நம்மளோட போலீஸ் மேன் பவரும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும். யாரையும் வந்து கடலுக்குள்ள அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா கடல் ரொம்ப ரஃப்பாக இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால ரொம்ப பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால நம்ம யாரையுமே நம்ம அலோவ் பண்ணுறதில்ல. நம்ம நாளைக்கும் அலோவ் பண்ண மாட்டோம், ஒன்றாந்தேதியும் அலோவ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறமும் அது எப்படி கடல் சூழ்நிலை இருக்கோ அதுக்கேற்றது மாதிரி தான் முடிவெடுக்கப்படும். ஸோ அதனால எல்லா யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவங்களுக்கும் எங்களோட கோரிக்கை என்னென்னா வந்து கடலுக்குள்ளே வந்து எங்கேயும் நீங்கள் இறங்கிட வேணாம். ஏன்னா எங்கேயும் அனுமதி கிடையாது. அதை மீறி நீங்கள் இறங்கிட வேணாம். ஏன்னா அது ரொம்ப பாதுகாப்பு இல்லாமல் ஒரு சூழ்நிலை வந்து இருந்துக்கிட்டு இருக்கு கடலுக்குள்ளே. ஸோ டிராஃபிக்லேருந்து எங்கள் அரேஞ்ச்மெண்ட்டு அது பத்து பார்க்கிங் லாட் ஆல்ரெடி நம்ம போன வருஷம் ஒரு அஞ்சு பார்க்கிங் லாட்டு தான் இருந்தது. இந்த வருஷம் நம்ம வந்து பத்தாக வந்து அதிகப்படுத்தி ஸோ அதிகமான அளவு வாகனங்கள் வந்து பார்க்கிங் பண்ணக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். பார்க்கிங் லாட்லேருந்து பஸ்ஸு கனெக்டிவிட்டி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு முப்பது பஸ்ஸு இந்த வருஷம் நம்ம டூரிசம் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு கோஆர்டினேட் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அந்த பார்க்கிங் லாட்லேருந்து பீ எந்த பீச்சுக்கு போகிறதுனால நம்ம ஒயிட் டவுனுக்கு வர்றதுனாக்கா அந்த பஸ்ஸை யூஸ் பண்ணி அவங்க கண்டிப்பாக அங்கே வரலாம். நம்மளுடைய காவல்துறையில் சொன்னது மாதிரி அந்த ஆம்பூர் செஞ்சி சாலையிலேருந்து ராக் பீச்சுக்கு வரையும் இடைப்பட்ட அந்த ஒயிட் டவுன் ஏரியாவில் வந்து ஒன்லி வந்து நடந்து வர்றவங்களை மட்டும் தான் நம்ம அலோவ் பண்ணுவோம். டூ வீலரும் அலோவ் பண்ண மாட்டோம், ஃபோர் வீலரும் அலோவ் பண்ண மாட்டோம், எதுவும் அலோவ் பண்ண மாட்டோம். ஒன்லி இதுக்குள்ளே உள்ள ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ரெசிடென்ட்ஸு, வேறு யாராவது எசென்ஷியல், இங்கே உள்ள ஹோட்டல்ஸுக்கு வந்து எசென்ஷியல்ஸு, ப்ளஸ் இங்கே ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு மட்டும் நம்ம செப்பரேட்டாக வந்து டிராஃபிக் சைட்லேருந்து பாஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அவங்க மட்டும் அந்த பாஸை பெற்று வந்து வரலாம். மற்ற வெளியில் உள்ளவங்க எல்லாருக்கும் வந்து ஒன்லி நடந்து தான் வரலாம். அவங்க பார்க்கிங் லாட்டில் போய் பார்க் பண்ணிவிட்டு ஒன்று பஸ்ஸு பிடிச்சோ இல்லைன்னா நடந்தோ அவங்க வந்து ஒயிட் டவுனுக்குள்ளே வரலாம். சிமிலர் அரேஞ்ச்மெண்ட் வந்து நம்ம மற்ற எல்லா பீச்லேயும் பண்ணியிருக்கோம். Ruby beach, Eden beach, Sand Dune beach, எல்லா பீச்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். பாண்டி, அதே மாதிரி அந்த ஹோட்டல், ரெஸ்டோ பார்ஸு எல்லாத்தையும் வந்து நம்ம டைமுக்கு வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி அவங்களுக்கு ஒரு மணி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. ஒயின் ஷாப்புக்கு வந்து பன்ன பதினொன்றரை மணி வரையும் கொடுத்துருக்காங்க. பாரு இருந்ததுனாக்கா பன்னெண்டு ஒரு மணி வரையும். ஸோ அதனால அவங்கள வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு மேலே வந்து எந்த வித புது ஆர்டரும் எடுக்க வேணாம் அப்படின்னு வந்து அறிவுறுத்துகிறோம். ஏன்னா அப்போ தான் ஒரு மணி வரையும் அவங்க க்ளோஸ் பண்ண முடியும். மற்றபடி இப்போ எங்களுடைய காவல்துறை வந்து அவங்க கூட வந்து கண்டினியூஸ் டச்சில் இருக்காங்க. அவங்களுக்கும் எல்லா இந்த டைமிங் ரிலேட்டட் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாத்தையும் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். கஸ்டமர்ஸுக்கு முன்னாடியே சொல்ல சொல்லி வந்து நம்ம வந்து எல்லா ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸையும் நம்ம அறிவுறுத்துகிறோம். அந்த மாதிரி சொன்னாக்கா எப்படி வந்து ஒரு மணிக்குள்ள வந்து கண்டிப்பாக வந்து எல்லா செலிப்ரேஷன் முடிஞ்சு டிஸ்பர்சல் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஒரு பாதுகாப்பான ஒரு அமைதியான ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தை வந்து அமைத்து கொடுப்பதற்காக புதுச்சேரி காவல்துறை நம்மளுடைய காவல்துறை தலைவர் டிஜிபி மேடம், ஐஜி சாரு அவங்க தலைமையில் வந்து ஒரு எலாபரேட் அரேஞ்ச்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து S S P law and order, S S P traffic, S S P crime இவங்களோட டைரக்ட் சூப்பர்விஷனில் வந்து மற்ற எஸ்பிஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம டிஃப்ரெண்ட் செக்டார்ஸு ஜோன் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் நம்மளோட அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு அமைச்சு கொடுப்போம். நன்றி. டைமிங் நம்ம பன்னெண்டரை மணிலேருந்து அவங்கள வந்து கலைய சொல்லுவோம்.
கடந்த காலத்துல பத்து மணிக்கு மேல வந்தா உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க.
பன்னெண்டு மணிக்கு மேலே டிஸ்டர்பல் டிஸ்பர்சல் ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா, அப்போ என்ட்ரி அலோவ் பண்ண மாட்டோம்.
மணிக்கு ஒன்பது மணிக்கு அந்த மாதிரி டைமிங்.
அப்படி ஒரு லிமிட் இல்லை. நம்ம அங்கே எவ்வளோ அலோவ் பண்ண முடியுமோ அவ்வளோதான் அலோவ் பண்ணுவோம்.
போகும்போது எல்லாம் பைக்ல ரேஸ் பண்ணுவாங்க. அது வந்து நிறைய ஆக்சிடென்ட்.
அதுக்கு டிராஃபிக் டிப்ளாய்மெண்ட் வச்சிருக்கோம். அவங்களுக்கு எகென்ஸ்டாக வந்து ஆக்ஷன் எடுக்கப்படும்.
மோதல்கள் நிறைய இடத்துல நடந்து மர்டரே நடந்திருக்கு. நம்ம அந்தோனியார் கோயில் ஜங்ஷன்ல ஒரு மர்டரே ஆச்சு லாஸ்ட் இயர்ல.
நம்ம ஆல்ரெடி த்ரிஷூல் ஆப்ரேஷன் பண்ணி நிறைய ரவுடிஸ்க்கு மேலே ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இன்னும் நம்ம ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் இன்னைக்கும் எடுப்போம், நாளைக்கும் எடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது இருந்தாக்கா அவங்க மீதும் ஆக்ஷன் எடுக்கப்படும்.
நீங்க டிராஃபிக் மட்டும் நம்ம செல்வம் சார்கிட்ட சொல்றேன், டிராஃபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் தமிழ்ல வந்து நம்மளோட டோட்டல் டிராஃபிக் டிப்ளாய்மெண்ட்டை ஒன்று சொல்லுவார். அதையும் நீங்க கொஞ்சம் கேப்சர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எல்லா டூரிஸ்ட்டுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதே மாதிரி சார், இந்த மாதிரி ப்ரெஸ் பீப்புள் எங்களுக்கு இந்த மாதிரி பாஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா உள்ள நாங்கள் என்ட்ரா ஆகிறதுக்கு, ஏன்னா அவங்க புதுசு புதுசாக இருப்பாங்க.
ப்ரெஸ்ஸுக்கா கொடுக்க சொல்லுவோம்.
ஆமாம்.